ஸ்ரீகுருவின் மாட்சிமை அத்தியாயம் இருபத்திரண்டு. ஸ்ரீகுருவின் மாட்சிமையை விவரிப்பது இயலாத ஒன்றாகும். சிப்பகிரி கிராம மக்கள் ஸ்ரீகுருவைப் பற்றிய பேரதிரு நம்பிக்கையுடன் இருந்தனர். அதனால் அவர்கள் பக்தியுடன் அவருக்கு அன்னதானம் அளிக்க முயன்றனர். அந்த கிராமத்தில் கல்லேஸ்வரர் கோவில் இருந்தது. அங்கு நரகேசரி என்ற பக்தன் தினமும் பஞ்சரத்ன பதங்களை எழுதி பரமசிவனுக்கு அர்ப்பணித்து வந்தார். டோட் ஒருநாள் கிராம மக்கள் அவரிடம் ஸ்ரீகுருவை பற்றிய பாடல்களை எழுதுங்கள் என்று வேண்டினர். ஆனால் அவர், நான் பரமசிவன்தான் என் வழிபாட்டிற்குரியவர், ஒரு மனிதரைப் பற்றிப் பாடல்களை எழுத மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். அவ்வாறு இருந்தபோது அன்று இரவு அவர் வழக்கம்போல் சிவாலயத்திற்குச் சென்று வழிபாடு செய்யும் போது தூக்கம் வந்துவிட்டது. அந்த நித்திரையில் கல்லேஸ்வரர் லிங்கம் காணாமல் போய்விட்டது. அதற்கு பதிலாக ஸ்ரீகுருவே தோன்றினார். அவர் அவரையே பாடல்களால் போற்றிச் சிறப்பிக்கத் தொடங்கினார். அப்போது அவருக்குத் தோன்றியது, ஸ்ரீகுருவே திரிமூர்த்திகளின் திருவுருவமாகவே விளங்குகின்றார் என்பதாக. தனது தவறை உணர்ந்த அவர், குருவே, நான் தினமும் வழிபடும் கல்லேஸ்வர சுவாமியே நீங்களா என்று கேட்டார். அதன் பிறகு ஸ்ரீகுருவின் திருவடியில் விழுந்து அருள் வேண்டினார். ஸ்ரீகுரு அவரை ஏற்றுக்கொண்டு, நீ என் பக்தனாக வாழ்வாய் என்று ஆசீர்வதித்தார். அதன் பிறகு அவர் ஆயிரக்கணக்கான பாடல்களை எழுதி ஸ்ரீகுருவின் திவ்ய அருளைப் பெற்றார். டோட் தீபாவளிமகிமை. மகிழ்ச்சியுடன் தீபாவளி திருவிழா வந்தது. அப்போது ஸ்ரீகுரு காணகாபுரத்தில் இருந்தார். அந்த பகுதி மற்றும் சுற்றியுள்ள ஏழு கிராமத்திலிருந்த பக்தர்கள் அவரை அழைத்து வர விரும்பினர். டோட் அதற்கு ஸ்ரீகுரு, நான் ஒருவராக இருக்கிறேன், எவ்வாறு அனைவரது இல்லங்களுக்கும் வந்து பேற்றை ஏற்க முடியும் என்று கேட்டார். ஆனால் பக்தர்கள் அவரை தங்கள் வீடுகளுக்கு அழைத்துச் செல்ல வேண்டுமென்று நிலைத்துவிட்டனர். அவரது சீடர்களும், ஸ்ரீகுருவே, இந்த திருவிழாவில் நீங்கள் இல்லையென்றால் எங்களுக்கு எப்படி இருக்கும் என்று கேட்டனர். டோட் ஆகவே ஸ்ரீகுரு அனைவருக்கும் சமாதானம் செய்து அனுப்பிவிட்டார். ஆனால் தனது மகிமையால் ஏழு வடிவங்களில் தோன்றி ஏழு வீடுகளிலும் சென்று பக்தர்களின் தீபாவளி ஆராதனையை ஏற்றுக்கொண்டார். மடத்திலிருந்த சீடர்கள் ஸ்ரீகுரு தன்னுடைய விஸ்வரூபம் கொண்டு அனைவருக்கும் அருளித்தார் என்று உணர்ந்து மகிழ்ந்தனர். ஸ்ரீநரசிம்மசரஸ்வதி சுவாமியின் மாட்சிமை அனைவரின் உள்ளங்களையும் மகிழ்ச்சியூட்டியது. டோட் பக்தன் பதன் ஒவ்வொரு நாளும் ஸ்ரீகுரு சங்கமத்தில் ஸ்நானம் செய்யச் செல்லும் போது பைக்குச் செல்லும் பூர்வத்தில் பர்வதன் என்ற ஒரு விவசாயி தொலைவிலிருந்தே அவரை வணங்கிக் கொண்டிருந்தான். டோட் ஒருநாள் ஸ்ரீகுரு அவனிடம் வந்து, நீ ஒவ்வொரு நாளும் என்னை தொலைவில் இருந்து வணங்குகிறாய், காரணம் என்ன என்று கேட்டார். டோட் பர்வதன் மிக பணிவுடன் கூறினான், குருவே, உங்களுடைய புனித காலடி என் வயலில் வைத்தால் எனது விளைச்சல் மிகச் சிறப்பாக இருக்கும் என்று. டோட் அதற்கு ஸ்ரீகுரு, நான் சங்கமத்தில் ஸ்நானம் செய்து வரும்போது நீ உன் பயிரை அறுவடை செய்ய ஆரம்பிக்கவும் என்று கூறினார். டோட் ஆனால் அந்த நிலம் பர்வதனுடையது இல்லை. அவர் நில உரிமையாளரிடமிருந்து தற்காலிகமாக வீட்டு பண்ணையாக எடுத்திருந்தார். ஆனால் அவருக்கு ஸ்ரீகுருவின் சொற்களில் முழுமையான நம்பிக்கை இருந்ததால் நில உரிமையாளரிடம் போய் தகுந்த தொகையைச் செலுத்தி அறுவடையைத் தொடங்கினார். டோட் அவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் இதனை எதிர்த்தனர். இன்னும் பயிர் முழுமையாக வளரவில்லை, ஏன் இப்போது அறுவடை செய்கிறாய் என்று கேட்டனர். ஆனால் அவர் இது ஸ்ரீகுருவின் கட்டளை என்று சொல்லி அறுவடை செய்துவிட்டார். டோட் அதன் பிறகு ஸ்ரீகுரு வந்து உன் பக்தி மற்றும் ஆழ்ந்த நம்பிக்கைக்கு ஏற்ற பரிசை பெறுவாய் என்று ஆசீர்வதித்தார். டோட் சில நாட்களில் பலத்த மழை பெய்தது. ஆனால் பர்வதன் அறுவடை செய்ததன் காரணமாக அவனது பயிரை எந்த தீங்கும் ஏற்படவில்லை. மாறாக நிலத்தில் மீண்டும் வளர்ந்த பயிர் வழக்கத்தை விட இரண்டு மடங்கு விளைந்தது. டோட் இதைக் கண்ட அவன் இது முழுமையாக ஸ்ரீகுருவின் அருள் என்று உணர்ந்தான். அவனது மனைவி, பிள்ளைகள் மற்றும் கிராம மக்கள் அனைவரும் இதைப் பார்த்து ஆச்சரியப்பட்டனர். டோட் ஸ்ரீகுருவின் பாதங்கள் நிலத்தில் படுவதே அவருடைய அருள் பரிசாகும் என்று அனைவரும் மகிழ்ந்தனர். இந்த விதத்தில் ஸ்ரீகுரு தமது பக்தர்களுக்கு அருள் புரிந்து அவர்களின் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை ஏற்படுத்தினார். டோட் ஸ்ரீகுரு மகிமை வாழ்க.